வா வா வா
குத்தால அருவியிலே குளிச்சது போல் இருக்குதேமா.
உட்கார்.
சொல்லுங்க.
நல்லா கத்திரிக்காய் போட்டு குழம்பு வைக்கிற கொல்லி கொல்லி கருவாடு மாதிரி மொவர.
குளிக்க
இதுல வேற குத்தால அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா.
இருக்குதா?
நல்லா உட்காரு. ஆ இருக்குது.
சரிங்கம்மா.
ரெண்டு கோழி அடிச்சு திங்கலாம்னு பார்க்குறேன். கோயிலுக்கு விட்ருக்காளுங்களாம்மா.
கோயிலுக்கு அதை நம்ம அன்னைக்கே பார்த்துட்டோமா. குளிக்க போறோம்.
குளிக்க அப்புறம் போவேன். கோயிலுக்கு விட்ருக்குறாங்களாமா என்னன்னு தெரியல. கேட்டால் கோயிலுக்கு தான் சொல்கிறாங்க. ரெண்டு கோழி அடிச்சா என்ன? நல்லா சின்ன வெங்காயம் போட்டு.
ஏம்மா அது கூடவே ஒரு இன்னொரு கோழி நிக்குது பாருங்க, சேவலோட சேர்ந்தது.
ஆமாம், ரெண்டு கோழி தான்.
அதையும் பிடிச்சிடலாம்.
ஒன்று அடிச்சு அளவா நான் குழம்பு வைப்பேன். நீ அப்போ தான் குண்டான் தூக்கிட்டு வருவேன். என்னம்மா குழம்புன்னு நல்லா மணக்குமில்ல, பார்த்துட்டு தான் வருவேன்.
ஓ,
ரசம் வைக்கும்போது துவையல் அரைக்கும் போதெல்லாம் வரமாட்டான். இந்த பட்டை கிராம்பு மசாலா வாசம் வந்துச்சு அப்படின்னாவே வந்துடுறது. என்ன குழம்பு அப்படின்னு. நான் இப்போ தான் பருப்பு கடைஞ்சிட்டுருவேன். என்ன சொல்கிறீங்க?
குழம்பு வைக்கிறது கறி குழம்புனே தெரியல, பருப்பு கடைங்கிறீங்க பாருங்கம்மா நீங்க.
என்ன விஷயமா வந்திருக்கிற?
குளிக்க போலாம் வாங்க.
நான் வரலப்பா, நான் போய் வீட்டில் போய் குளிச்சுப்பேன். நீ எங்கே போய் குளிப்ப?
ஏம்மா குளிக்க போனோமா, சம்மர் காலம், வெயில் காலம். இந்த வெயில்ல வீட்டுல எல்லாம் குளிச்சா எனக்கு சுத்தப்பட்டு வராது. நீங்க வரீங்களா இல்லையாம்மா?
அதுக்கு எங்கப்பா அருவியில் போய் குளிக்க போறியா?
அருவியில எல்லாம் குளிக்கணுமா? ஒண்ணு குளத்துல குளிக்கணும், இல்லைன்னா ஆத்துல குளிக்கணும், இல்லைன்னா கிணத்துல குளிக்கணும்.
ஆ ஆ
மூணத்துல எங்க குளிக்கலாம் சொல்லுங்க?
குளத்துலையா?
ஆமா,
குளத்துல குளிச்சின்னா எல்லா மீனும் செத்து போயிடும்.
மீன் சாவாதுங்கம்மா. உங்களுக்கு நீச்சல் தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியாது.
நீ குளிச்சின்னா காவேரி ஆற்றுல போய் குளிச்சின்னா தண்ணி கெட்டு போயிடும். கிணத்துல குளிச்சின்னா வத்தி போயிடும், வெள்ளாமையே இல்லாமல் போயிடும். அப்பேற்பட்ட ஒரு உடம்பு, 50 நாள் பூசப்பட்ட உடம்பு உன் உடம்பு. ஐயோ சிரிப்பு வேற. அடாடா 2 லட்சம் போகிறோம் உன் சிரிப்பு.
குளிக்க போடுமா வாங்க.
ஆட்டுப்புழுக்கு அள்ளி வாயில போட்டு விட்டுரு ஓடி போயிடாமா. நாளா வரல.
மா
ஒரே என்னன்னு தெரியல, மனசுக்கே சரியில்லடி,
என்னாச்சுமா?
கவலையாவே இருக்கு.
குளிச்சா சரியா போயிடுமா?
கவலையா இருக்குதுங்க. குளிச்சா சரியா போயிருங்க. நல்லா வேர்க்குது, உக்கரமா இருக்குன்னு சொன்னோம்னா
இந்த பாத்தீங்களா, நீங்க வந்து இப்ப வெயில் காலத்துல இப்ப வந்து எப்படி சொல்றது, அப்படி நெருப்பா இருக்கிறீங்க.
நல்ல வலுவா போட்டாடி.
இப்ப குளிச்சிங்கன்னா அப்படி குளு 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 குளுன்னு ஆயிடுவீங்க.
புரியல.
அப்படி குளு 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 குளுன்னு.
வேணாம் வேணாம், எனக்கு கொஞ்சம் வெக்கையாவே இருக்கிறது நல்லது. ரொம்ப குழு குழுப்பு இருந்தால் சேராது. ஏற்கனவே மூக்கில் பேர் அடைச்சிக்கிட்டு கிடக்கு.
இப்ப என்னங்கிறீங்கம்மா?
கிட்ட வந்துருச்சு, கம்முன்னு பா பா. ஆ சொரிஞ்சிட்டு வா பா பா. ஏதோ அங்கே போற, இங்கே வா. ஒரு மணி நேரமா உட்காந்துருக்க, இங்கிட்டு வா.
அதுக்கு தெரிஞ்சு போச்சுமா, நம்ம அடிக்க போறோம்னா அதுக்கு தெரிஞ்சு போச்சு.
என்னன்னு சரி போய் நீ போய் குளிச்சுட்டு வா, எனக்கு வேலை கிடக்குது. போய் வந்து தொலையாது போடியே.
அம்மா இப்ப குளிக்க போனோமா? போனா ரெண்டு பேரும் தான் போகணும்.
என்னது?
குளிக்க போனா ரெண்டு பேரும் தான் போகணுங்கம்மா.
சரி, இன்னைக்கு நல்லா வலுவாக வாங்கிட்டு தான் போக போகிறான்.
அம்மா
என்ன சொல்றீங்க உறவுகளே? பார்த்துக்கிட்டே இருங்க.
அம்மா எனக்கு வீட்டுல 1008 வேலை கிடக்குமா, அதை எல்லாத்தையும் போட்டுட்டு வந்திருக்கிறேம்மா.
நான் வரலடி போடி. தினடி தும் எனக்கும் 1009 வேலை இருக்குது, நீ போ. உனக்கு 1008னா ஒன்று சேர்த்து தான் எனக்கு இருக்குது, போயிட்டு வா. அடே அப்பா, இந்த நாளையில இந்த வண்டியெல்லாம் லைசன்ஸை பிடிக்கிட்டு விடாமல் வச்சுருக்காங்க பாரு. நெல்ல இருக்கிற மிஷினாக இருக்குது. டிவிஎஸ் பெட்டி எங்கேயாவது ஊரில் 4 டிவிஎஸ் பெட்டி இப்படி கிடக்குதுமா. அதாவது பயலுங்கெல்லாம் பாரு, இப்போல்லாம் அப்படி உக்காந்துட்டு போகிறது இல்லாமல் பறந்துக்கிட்டு போகிற மாதிரி வாங்கியிருக்காங்க வண்டி. இந்த இறந்தாடி பசங்கெல்லாம் பின்னாடி
பறந்துகிட்டு இல்லம்மா, படுத்துக்கிட்டு.
படுத்துக்கிட்டு ஆசைக்கு 2 லட்சம் 3 லட்சம் போட்டு இந்த வண்டியை அம்மா அப்பா வாங்கி கொடுத்தா அந்த ஆத்தாளுங்கெல்லாம் உட்காந்துட்டு கூட போக முடியாது.
பயம்.
பயம் இல்லை, நம்ம எப்படி அப்படி உட்காந்து போகிறது? அதெல்லாம் அவன் பொண்டாட்டி வருவாளுங்க, லவ் பண்ணுறவங்கள கூட்டிகிட்டு போகலாம்னு ரெண்டு சைடு.
அது ஏன் தெரியுமாமா அப்படி வாங்குறது? நம்மளா உட்காந்தா இப்படி பிடிக்க முடியாதுமா.
அதனால
நம்மளா அப்படி லவக்கணும், அப்படி ஒரு திருவிழால இப்படி விழுந்துடணும்.
அதான் நம்பன்னா நீ என்ன, உன் வயசு என்ன,
அவங்களோட திருவிழா இப்படி தானே விடுறாங்க. 21மா.
உனக்கு ஒரு கேடு வர எங்களோட வந்து நீ செட்டு சேர்ந்துக்கிற அப்படியே அப்படி வண்டி இந்த மாதிரி ஊருக்கு 4 வண்டி கிடக்குதுமா. டா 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 டன்னு சீமனை ஊற்றி ஓட்டுவாங்களோ, டீ கசாயத்தை ஊற்றி ஓட்டுவாங்களோ தெரியல, என்னன்னு தெரியல. ஏன் ஐயோ நீ போம்மா, நான் வரல சாமி.
குளிக்க போலாம் வாங்கம்மா. ஏம்மா என்னால முடியலம்மா, நான் குளிச்சு 1 2 3
ஏய் நான் என்ன எண்ணிட்டு இருக்கிறேன்?
4 நாள் ஆகுதுமா.
4 நாளா?
ஆமாம்மா, அதனாலதான் இன்னைக்கு தண்ணி திறந்து விட்டுக்கிறாங்க ஆத்துல வேற.
சரி போய் குளிச்சுட்டு வா போ. நான் வந்து ஏய் நான் வரல போ, ஓங்கி அரைஞ்சு போட போ, சும்மா.
ரெண்டு பேரும் போகணுமா? அம்மா வாங்க.
சரி இன்னைக்கு வலுவா வாங்கிட்டு தான் போப்பாரு. வேணாம் அப்படியே எந்திரிச்சு போயிடுறியே.
இந்த வெயிலுக்கெல்லாம் வீட்டுல அந்த வேணும்னு சட்டு போட்டு வச்சுக்கிறாங்க, இங்க
சட்டா?
தகரம் போட்டு வச்சுக்கிறாங்கம்மா.
ஆ
அது பைப்பை திறந்துட்டு குளிச்சா என்னால வேக முடியாதும்மா. ஏற்கனவே இப்படி வெந்து வெது வெது வெது.
இப்போ நான் என்ன கேட்கறேன்னா, நீ ஆற்றுல குளி, குளத்துல குளி, எங்கேயுமே குளி, குட்டையில கூட குளியே, நான் வரல, நீ போ, எந்திரிச்சு போ.
நான் குளிக்கிறதா இருந்தா தனியா போயிடுவோம்மா. நீங்க இங்க வயிறு அப்படி எரிய எரிய உட்காந்துக்கிறீங்க, இங்க பாருங்க.
தேவஸ்டி அந்த கட்டுத்தர ஆடு கட்டுத்தர கூட்டுற விளக்கமா இருக்குல்ல, அசிங்கமா எடுத்துட்டு வா. போக மாட்டேன் நீ இன்னைக்கு. 2 விசிறு விசிறுனா போவ பாரு.
எனக்கு அப்படி தலையெல்லாம் அப்படி
இந்தா மொத்தி விடுறேன். ஆ சொல்லுப்ப.
குளிக்க.
நான் வரலடி, நாசமா போறவளே. தேங்காய்
ஏம்மா எனக்கு தெரியாதுங்கம்மா. போனா ரெண்டு பேரும் தாங்கம்மா போகணும். இல்ல ஏம்மா உங்களுக்கு நீச்சல் சொல்லி கொடுக்குறேன்.
எனக்கு நீச்சல் தெரியாதுடி.
ஒரு ஆளு கையோட அழைச்சிட்டு வந்திருக்கம்மா.
புரியல.
ஒரு ஆளு கையோட அழைச்சிட்டு வந்திருக்கிறேன்.
நீச்சல் கற்றுக் கொடுக்கவா?
அப்புறமா
இனிமே நீ சின்ன பிள்ளை, நீ கற்றுக்கோ. இனி நான் போய் நீச்சல் கற்று என்ன பண்ண போறேன்?
ஏம்மா இப்ப ஊர் உலகத்துல வெள்ளம் வந்துகிட்டு இருக்கு இந்த மழை காலத்துல.
ஆ
அதுல நீங்க நீச்சல் அடிக்கணுமா வேணாமா? தண்ணி இப்படி சல்லுன்னு வந்து இப்படி அப்படி அடைக்கும் போது நம்ம நீச்சல் அடிக்கணும்.
ஓஹோ, வீடு உயரத்துக்கு தண்ணி வரும்போது நான் போய் அதை சிக்கிக்கிட்டேன்னா என்னை காப்பாற்றுறதுக்கு நான் நீச்சல் அடிச்சு வெளியே வர்றதுக்கு
அந்த நேரத்துல ஆளு வருவாங்களான்னு தெரியாதுல்லம்மா.
அதுங்களையுமே நான் முடிஞ்சிருவேன். யாரும் வர வேணாம். நீ போய் உங்கள் ஆத்தாளுக்கு சொல்லி கொடு. போய் ஆத்தா உங்கள் அம்மா யாராக இருந்தாலும் சொல்லி கொடுத்து நீச்சல் அடித்து மிதந்து வர சொல்லு. இப்படியே மிதந்து நான் வரல, போ எந்திரிச்சு.
அம்மா
ஐயையோ,
எல்லாம் ஒரு குளத்துக்கு குளிக்கிறாங்கன்னா அப்படி கும்மாளமா வருவாங்க. வயசுல நாளைக்கு சாப்பிடுறது கூட குளத்துக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா வந்துருமா.
எனக்கு நீச்சல் தெரியாது பீட.
அம்மா நீச்சல் உங்களுக்கு நீச்சல் தெரியாது எனக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி தெரியும். இப்போ வந்து ஒருத்தரை நான் அழைச்சிட்டு வந்திருக்கிறேன்.
சரி போய் கூட்டிட்டு வா போ.
அழைச்சிட்டு வரட்டுங்களா?
ஆ போ. இன்னும் எது எதுக்கு தான் ஆள் வரணும்னு தெரியல, பார்த்துக்குங்க. கிராமத்தில் ஊருக்குள்ளே பிறந்து வளர்ந்துட்டு நமக்கு தான் தெரியலன்னா ஆளை ரெடி பண்ணிட்டே வரலாட்டுக்கு. இந்த ஆட்டு புழுக்கையா அள்ளி போட்டோம்னா அது ஒரு சாணியாக இருக்கும், நல்லா இருக்கும்.
வாங்க, நம்ம தான் இந்த உலகத்துல.
முளைப்பாரு கிளப்பாரு.
எப்படிமா?
ஏய் சாமி ஆடிட்டு அந்த அன்னைக்கு
ஏம்மா அவரு வந்து எப்படி சொல்றதுன்னா காலத்துக்கு மாற நான் காலத்துக்கு மாற மாறிப்பாரு.
என்னது இப்படி?
இந்த கோயில் விசேஷம்லாம் வந்தா சாமியாட போயிடுவாருமா. இந்த சம்மர் காலம்லாம் வந்தா நீச்சல் அடிக்க வந்துருவாரு.
அப்ப குளிர் காலத்துக்கு என்ன பண்ணுவாரு?
அதான் அவர் தான் கேட்கணும்.
சாமி காலத்துக்கு வந்து சாமியாட போயிருவாராமா. வெய்ய காலத்துக்கு நீச்சல் கத்து கொடுப்பாராமா. அந்த குளிர் காலத்துக்கு என்ன கத்து கொடுப்பாரு? இது என்னது இப்படி?
நீ இப்ப வந்து வெயில் காலங்கிறதுனால அவருக்கு நீச்சல் அடிக்க உங்களுக்கு சொல்ல கொடுக்க வந்திருக்காரு, எப்படி எப்படிலாம் நீச்சல் அடிக்கணும்னு.
இது என்ன பாம்பு புனையில் போடுறாப்புல இப்படி பின்னிக்கிட்டு கிடந்து என்னடி? ஏய் உனக்கு ஒரு சிரிப்பு கேடு கட்டவர. இது என்னடி பாம்பு புனையில் போடுறாப்புல இப்படியே செஞ்சுக்கிறது என்ன? இது என்ன?
அப்படியே செய்யறாருன்னா அவர் நீச்சல் அடிக்க உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வந்திருக்கிறாரு.
எனக்கு வேணாம்படி, நீ போய் கத்துக்கிட்டு நீ போய் குளி, எனக்கு வேண்டாம்.
அம்மா உங்களுக்கு நீச்சல் தெரியாதுன்னு சொல்லுங்க. நான் எப்ப எங்கெங்க அவர் தேடாத இடம் இல்ல, போகாத ஊர் இல்ல. என்னமோ நம்ம ஊர் ஆத்துல நீங்க தத்திக்கிட்டு கிடந்தா தூக்கிட்டு வந்துட்டேன்.
ஐயோ ஐயோ, புதுவிதமான ஏழரைகளை கொண்டு வந்து ஒவ்வொரு புதுசான ஏழரையை கொண்டு வர்றது நீ ஒருத்தி தான். நான் என்னங்கிறது தெரியுமா? என்னடி இப்படியே இருந்துக்குது? என்னடி வீட்டுல எல்லாம் சோறு திங்கும் போல எப்படி இருப்பா?
அது சாப்பிடும் போது அது அந்த அவரு அந்த நிலைமைக்கு போயிடுவாருமா.
தூங்கும் போது
தூங்கும் போது அந்த நிலைமைக்கு போயிடுவாரு. சாப்பிடும் போது இப்படி, தூங்கும் போது இப்படி.
அப்பயும் இந்த மாதிரி தான் இருப்பாங்களா?
இது வந்து நீச்சல்.
ஓ என்னென்ன அப்ப சாமி ஆடினாருங்களா? அப்ப அந்த சீசன் சாமி ஆடிட்டே இருப்பாரு.
இப்ப வந்து இப்ப பங்குனி மாசம்லாம் அந்த சீசன்ல மாறிடுவாரு
குளிர் காலத்துக்கு மார்கழியில கார்த்திகை மார்கழில எல்லாம்
அவரு. அத்தனை அப்ப மாதிரி
எந்த மாதிரி இருப்பாரு? எந்த மாதிரி இருப்பாரு? எந்த நின்னுப்பா, நீ என்ன அப்பதான் சங்கு சக்கரம் விடுறாவனாட்டம் அப்படியே விட்டுக்கிட்டே கிடக்கிற என்ன? எவ்வளவு நேரம் விட்டுக்கிட்டு இருப்ப அப்படியே? சரி கூட்டிட்டு போடி, நான் வரலடி.
நீச்சல் கத்து கொடுக்க வந்திருக்கமா.
இது என்னடி நீச்சல்?
இது வந்து அருவியில குளிக்கும் போது இந்த நீச்சல், அருவியில குளிச்சா அந்த நீச்சல்.
அருவிலையா? இது
இது குளத்துல,
குளத்துல குளிக்கும் போதா?
குளத்துல குளிக்கும் போது.
ஆத்துல குளிச்சா?
ஆத்துல குளிச்சா இப்படி,
கிணத்துல குளிச்சா?
கிணத்துல குளிச்சா முங்கிமா அப்படி. அந்த பாருங்க கிணத்துல குளிக்கிறது,
இது கிணத்துல குளிக்கிற நீச்சல். அம்மா கிணத்துல குளிக்கிற நீச்சலாமா? யாருக்காவது தெரியுமா உங்களுக்கு? இன்னும் வேற என்ன கைவசம் இருக்குது அவருக்கு?
தரையில நீச்சல்.
தரையிலையுமா? தரையில எப்படி ஜெயிப்பாங்க?
வருவார் பாருங்க இப்ப தரையில.
ஐயோ ஐயோ,
எப்படிமா?
தரையில அடிக்கிறதுக்கு என்ன எதுக்கு இங்க வந்து வைக்க போற தண்ணி விட்டு போறான். ஏதியில போயிருவானே. எதிரி மேல மானம் கட்டவளை எதுக்கு வாரான்? மறுபடியும் வாராண்டி அடிச்சு புள்ளி போக சொல்றியே.
அம்மா போ, இந்த நீச்சல் கத்துக்க தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
பிக்கிது உடம்புல எனக்கு நீச்சல் வேணாம், வெங்காயம் வேணாம் போட்டு.
மொகரையில விட்டு ஏத்திட்டீங்கம்மா.
எப்பா நீ போனையில் போட்ட பாம்பாட்ட அப்படியே செக்காட்டுற மாதிரி ஆட்டினது போதும். நீ கிளம்பு மொத. கூட்டிட்டு போய் அடிச்சு போட்டு.
அம்மா நீச்சல் இந்த பாருங்க, நீச்சல் கத்து கொடுக்க உங்களுக்கு
நான் நீச்சல் கற்றுக் கொடுக்க வந்திருக்கேன்.
என்னது
நீச்சல்
நீச்சல் கற்றுக் கொடுக்க.
நீச்சல் கத்துக் கொடுக்கவா? எங்களுக்கெல்லாம் நீச்சல்லாம் எங்களுக்கு வேண்டாம். காலை முடக்க.
நான் நீச்சல் கற்றுக் கொடுக்கறதுல ஸ்பெஷலிஸ்ட்.
ஐயோ ஐயோ, இது என்ன பெசல்.
ஸ்பெஷலிஸ்ட்மா.
சரி நீ கூட்டிட்டு போ, எனக்கு வேணாம். அடிச்சு புள்ளி என்ன அடிச்சு புள்ளி அவனை வேலைக்கு.
ஏம்மா நான் உங்களுக்காண்டியே நான் அவரை ஆத்துல குளிச்சார பிடிச்சி இழுத்துட்டு வந்திருக்கிறேன்.
எப்பா எனக்கெல்லாம் வேணாம். இவளை கூட்டிட்டு வேணா போயிட்டு வா. நீ முதல்ல இடத்த காலி பண்ணி, எனக்கு உடம்புலாம் பிக்குது.
உங்களுக்காகவே நீச்சல் கற்றுக் கொடுக்கறதுக்காக ட்ரெஸ் கொண்டு வந்திருக்கேன்.
என்னது வேகமா பேசு.
ட்ரெஸ்ஸு நீச்சல் கொண்டு வந்து அடிக்கிறதுக்காக ட்ரெஸ் கொண்டு வந்திருக்கேம்மா.
எங்க
பாருங்க,
யாருக்கு இது ட்ரெஸ்?
உங்களுக்கு தான்
இதை நான் போட்டுக்கிட்டு,
நீச்சல் அடிக்கணும். நைட்டிலாம் போட்டுலாம் நீச்சல் அடிக்க முடியாது. இந்த ட்ரெஸ்ஸை போட்டு தான் அடிக்கணும்.
ஓ நைட்டியை போட்டுக்கிட்டு நீச்சல் அடிக்க முடியாதனால இதை போட்டுக்கிட்டு நீச்சல் அடிக்கணுமா?
ம் ம் மேலே எதுவும் போடவே வேணாம், ஃப்ரீயாக குளிக்கலாம்.
இதை கீழே போட்டுக்கிறேன், மேல.
ம்.
அப்ப உங்க அம்மாவுக்கும் உங்க அம்மாத்தாவுக்கும் இதை கொண்டு போய் கொடுத்து அப்படியே.